வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தமிழகத்துல வந்து E.D வந்து தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. என்னன்னா, நகராட்சி நிர்வாகத்துறையில ஊழல் நடந்திருக்கு, அது தொடர்பா வந்து எஃப்ஐஆர் போடுங்க, அதாவது KNNehru, அமைச்சர் KNNehru மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில இன்னை வரைக்கும் KNNehru மேல எஃப்ஐஆர் போடவே இல்லை. அதுதான் பொறுப்பு டிஜிபியா இருந்த திரு வெங்கட்ராமன் அவர்கள் என்ன பண்ணாரு, எனக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஆஞ்சியோ செய்ய போறதா தகவல் வந்தது. இப்போ அபய்குமார் சிங் அப்படின்னு ஒருத்தர் பொறுப்பு டிஜிபியா நியமனம் பண்ணியிருக்காங்க. அவரும் இன்றளவும் கூட எஃப்ஐஆர் பதிவு பண்ணவே இல்லை திரு அமைச்சர் KNNehru மேல. ஏன் அப்படின்னா, எஃப்ஐஆர் பதிவு பண்ணாதான் E.D உள்ள வந்து விசாரிக்க முடியும். அதாவது இங்க வந்து கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னா கேஸ முடிச்சிட்டாங்க. ஒரு 90-95% வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து நகராட்சி நிர்வாகத்துறை ஊழல்ல எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்காங்க, சம்பாதிச்ச பணத்தை ஹவாலா மூலியமா துபாய், இத்தாலி இந்த மாதிரி நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, அதுல எவ்வளவு வந்து பார்ட்டி ஃபண்டா கொடுத்திருக்காங்க அப்படின்றத வாட்ஸ்அப் சேட் மூலியமா எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. மோரோவர் வந்து பாத்தீங்கன்னா 90% வந்து ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, எவ்வளவு பணம் வந்து இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க, எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ண பணத்தை எப்படி ஹவாலா மூலியமா துபாய், இத்தாலி போன்ற நாட்டுல வந்து இவங்க வியாபாரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுலயும் KNNehruடைய தம்பி ரவிச்சந்திரன் தான் இத்தாலியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட முடிஞ்சும் இவங்க இன்னும் எஃப்ஐஆர் போடாததுனால இன்னும் ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணல E.D. அதற்காக ஒரு வழக்கு போட்டு மனு போட்டிருக்காங்க. அதுல வந்து உயர்நீதிமன்றம் வந்து தமிழக அரசை பதிலளிக்க சொல்லியிருக்கு. அதாவது அமலாக்கத்துறை சொன்ன குற்றச்சாட்டின் மூலயமா ஏன் நீங்க இன்னும் முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. அதற்காக வந்து தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க இன்னும் இந்த விஷயத்த ஊர்ஜிதப்படுத்தல, எங்களுடைய பொறுப்பு டிஜிபியா இருக்கிற திரு அபய்குமார் சிங் வந்து அந்த எஃப்ஐஆர் போடுவாருன்னு சொல்லி காலதாமதப்படுத்துறாங்க. எவ்வளவு காலதாமதப்படுத்தலாமோ அவ்வளவு நம்ம என்ன பண்ணலாம், தடயங்களை அழிக்க முடியுமா? ஏன்னா நகராட்சி நிர்வாகத்துறை ஊழல் மற்றும் அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியை நியமனம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கே வந்து ஒரு நபருக்கு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் இவங்க வாங்கிட்டு தான் ஊழல் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா அவங்க எடுக்க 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 இன்னும் எத்தனை கோடி இதுல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அந்த எத்தனை கோடி வெளிநாட்டுக்கு போயிருக்கு ஹவாலா மூலியமா அப்படின்றது தெரியல. இன்னும் அதிர்ச்சியூட்டும் தகவல்லாம் இருக்கு. இன்னும் அமலாக்கத்துறை ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னும் மேலும் பல தகவல் வெளியே வரும். இந்த மாதிரி இவங்க பணம் சம்பாதிச்சு அதை சட்டவிரோத பண பரிமாற்றம், ஏற்கனவே இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி இதே விஷயத்தை தான் பண்ணாரு, இப்போ KNNehru பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய ஊழல் பண்ண அமைச்சர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருவாங்க. இன்னும் தேர்தல் நேரத்துல தெரியும், ஏன்னா எத்தனை அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில ஒரு பெரும் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு.
ஏன் இன்னும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல? இவங்க தவறு செய்யல, நாங்க ஊழல் பண்ணல, எங்களை வந்து மத்திய அரசாங்கம் மிரட்டுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கரைப்படாத கைகளுக்கு சொந்தக்காரரான திமுகவினர் இப்ப மாநாட்டுல எல்லாம் பேசியிருப்பாங்க, நாங்க எந்த ஊழலும் பண்ணல, நேர்மையான முறையில ஆட்சி நடத்துறோம் அப்படின்னா இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணா ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணா KNNehru தவறு செய்தாரா இல்லையா, KN நேருடைய தம்பி ரவிச்சந்திரன் எப்படி இத்தாலியில இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணாரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும்ல, அப்புறம் ஏன் இவங்க எஃப்ஐஆர் போடல அப்படின்ற கேள்வி வருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா thiruparankundram விஷயம். இது வந்து இந்த விஷயம் வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நாமளும் இத்தனை நாளா இந்த விஷயத்தை பத்தி பேசாம இருந்தோம். இன்னைக்கு வந்து கோர்ட்ல ஆர்குமெண்ட் போயிருக்கு. அதுல இந்து அறநிலைத்துறை சார்பா வாதாடிய திரு ஜோதின்ற வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முருகனுக்கு 2 பொண்டாட்டி அப்படின்றதுனால 2 இடத்துல வந்து தீபம் ஏத்த முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த வாதத்தை முன் வச்சிருக்காரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்து மத கடவுளின் மனைவிகளை பற்றி பேசக்கூடிய திரு வழக்கறிஞர் ஜோதி, இந்து அறநிலைத்துறை சார்பாக வாதாடிய திரு வழக்கறிஞர் ஜோதி அவர்களே, வேற மதத்தோடைய நம்பிக்கையை பற்றி உங்களால பேச முடியுமா? வேற மதத்தினுடைய சார்பு தன்மை, இந்த மதம் இந்த சார்பு எடுக்கிறாங்க, அவங்களுடைய விழாக்கள் அவருடைய மரபை பத்தி பேச முடியுமா? ஆனா இந்து மக்கள்னா இந்து மதம்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கு. 2 இடத்துல தீபம் ஏத்த முடியாது, ஏன்னா அவருக்கு 2 மனைவின்றதுனால 2 இடத்துல தீபம் ஏத்த முடியாதா? இது வாதத்துக்கு சரியா? முதல்ல நீங்க ஏத்துற உச்சி பிள்ளையார் கோயில தீபம் ஏத்துறதே வந்து பாத்தீங்கன்னா மோட்ச தீபம், அது வந்து இறந்து போனவங்களுக்கு ஏத்தக்கூடியது. இங்க நாங்க ஏத்தணும்னு சொல்றது, இங்க மக்கள் ஏத்தணும்னு சொல்லக்கூடிய விஷயம் தீபத்தூண்ல, அதாவது கார்த்திகை தீபத்துல ஏத்துற விசேஷ நாட்கள் ஏற்றக்கூடிய மங்களகரமான தீபம். மோட்ச தீபத்துக்கும் மங்களகரமான தீபத்துக்கும் வித்தியாசம் தெரியாத நீங்க இந்த அறநிலைத்துறை சார்பா வாதாடிய வக்கீலா இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்க இன்னொரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த விஷயம் வந்து இந்து மக்கள் எந்த அளவுக்கு புண்பட்டிருக்குன்னு சொல்ல வார்த்தைகள் கிடையாது. திருப்பியும் சொல்றேன், இந்து மதத்தை பற்றி மட்டுமே உங்களால் விமர்சனம் செய்ய முடியும். மற்ற மதத்தின் நம்பிக்கை அல்ல, மரபு விழாக்களை கூட விமர்சனம் செய்ய முடியாது. இதுதான் வந்து செக்குலரிசம். மதச்சார்பற்ற நாடு tamilnaduன்றாங்கல்ல, இந்தியாக்கே மதச்சார்பற்ற நாடுன்னு பேர் இருக்குல்ல. என்ன மதச்சார்பற்றதுன்னா இதுதான். இந்துக்களை தொடர்ந்து வஞ்சிக்கலாம், இந்துக்களுடைய பரிகாரங்கள், கோயில் நடைமுறைகள், இந்துக்களுடைய வழிபாடுகளை கேலி கூத்தாக்கலாம், கேள்விக்குறியாக்கலாம், விமர்சனம் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனா மற்ற மதம்னா தொடக்கூட முடியாது. ஏன்னா சிறுபான்மையர்கள் நலன். அப்ப பெரும்பான்மையா பிறந்தது எங்க தவறா?
பெரும்பான்மையா இருக்கிறதுனால எங்க மதம் வந்து விமர்சனக்குள்ளாக்கப்படுதா? கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டதா? நெத்தியில பொட்டு வச்சதுல இருந்து எங்களுடைய உரிமையை மீட்க வரைக்கும் எல்லாத்துக்கும் நாங்க போராடிக்கிட்டே இருக்கணுமா? ஆனா இது எங்க நாடு கிடையாது. எல்லாருக்கும் உண்டான நாட்டுல எல்லாரும் போராடினா பரவாயில்ல, குறிப்பிட்டு பெரும்பான்மையான இந்து மக்கள் மட்டும் ஏன் போராடணும்? இவ்வளவு நாள் தர்கா தரப்பினர் எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்லல. இன்னைக்கு திமுக தர்கா தரப்பினர் தூண்டி விட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் வழக்கத்துல இல்லாத ஒரு விஷயம் எது? கார்த்திகை தீபத்துல தீபம் ஏத்துறது தீபத்தூண் மேல வழக்கத்துல இல்லாத விஷயமா? 100 ஆண்டுகளா வழக்கத்துல இல்ல. இவங்க தீபம் ஏத்தணும்னு சொல்ற இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமானது இல்ல. ஏன் நீங்க இத்தனை டிசம்பர் 1ஆம் தேதி மதுரை கிளை உயர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அன்னைக்கே தர்கா தரப்பினர் இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதானே? சரி, கோயில் தீபம் ஏத்தக்கூடிய தீபத்தூண் thiruparankundram கோயிலுக்கு சொந்தம் இல்ல, தர்காக்கு சொந்தமா? இல்ல தர்கா வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? thiruparankundram கோயில் அந்த குடைவரை கோயில் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு? விவாதிக்க தயாரா? 1920லயே வந்து வழக்கு போடப்பட்டு 1923ல தீர்ப்பு வந்திருக்கு. thiruparankundram கோயிலுக்கு எந்தெந்த இடங்கள் சொந்தம், தர்காக்கு எந்தெந்த இடம் சொந்தம்னு. தர்காக்கு கீழே இருக்கிற நெல்லித்தோப்பு, அந்த தர்காக்கு மேல போற நெல்லித்தோப்புல இருந்து தர்காக்கு போகக்கூடிய படிக்கட்டுகள், இது மட்டும்தான் தர்காக்கு சொந்தம். இது உங்களுக்கு தெரியாதா தர்கா தரப்பினருக்கு? இன்னமும் 100 வருஷமா இல்லாத ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இல்ல, அப்ப இருந்ததா நீங்க ஏற்றுக்கொள்ளப்படுறீங்கல்ல? 100 வருஷமா எங்களால ஒரு சட்ட போராட்டம் நடத்தி இன்னைக்குதான் நாங்க வெற்றி அடைஞ்சிருக்கோம். அப்போ நாங்க ஒரு தடவை ஏமாந்துட்டா திருப்பி நாங்க இழந்ததை பெறவே கூடாது. நீங்க 100 வருஷமா ஏத்தல, 200 வருஷமா ஏத்தாதீங்க. அப்படி பார்த்தா 800 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமே இல்ல. இந்த நாட்டுல யார் வேணா எந்த நம்பிக்கையை வேணா எந்த மார்க்கத்தை வேணா பின்பற்றலாம். ஆனா இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, இப்போ இருக்குது அப்படின்னா இது ரொம்ப தவறான விஷயம். தர்கா தரப்பினர் வச்ச இந்த கோரிக்கை நியாயமற்ற கோரிக்கை. இதெல்லாம் வந்து ஏன் மக்கள் கிட்ட நம்ம எடுத்து சொல்றோம்னா, மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க, எந்த மாதிரி ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளுடைய உரிமைகள் எந்த அளவுக்கு பறிக்கப்படுது, நாம யாருக்கு கீழே வாழ்றோம். இன்னைக்கு திமுகவினர் இந்த அளவுக்கு நம்மளை வந்து வஞ்சிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? நாம வாக்களிச்சோம் திமுகக்கு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எந்த மாதிரியான விடியலை கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? ஒரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துக்கு JNV பள்ளிகள் வரக்கூடாதுன்னு திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல வாதாடுறாங்க. JNV பள்ளிகள்னா என்ன அப்படின்னா ஜவஹர் நவோதயா வித்யாலயா. இந்த நவோதயா வித்யாலயா ஏன் வரக்கூடாது அப்படின்னா, அதாவது CBSE தரத்திற்கான கல்வியை ஏழை எளிய மக்களுக்கு இலவசமா கொடுத்துட்டா நாம நடத்துற CBSE பள்ளிகள், நாமன்றது இங்க குறிப்பிடுற திமுக காரங்க, குறிப்பா திமுக காரங்க நடத்துற CBSE பள்ளிகள்லாம் உங்களுக்கு தெரியும், சன்ஷைன் போன்ற ஸ்கூல்கள்லாம் திமுக காரங்க நடத்துற CBSE ஸ்கூல்கள். அந்த ஸ்கூல்கள்ல வாங்கப்படக்கூடிய ஃபீஸ் எவ்வளவு? அதை ஒரு சாமானியனால ஒரு ஏழையால அந்த ஃபீஸை கட்டி தன்னோட குழந்தைய படிக்க வைக்க முடியாது. அந்த மாதிரி ஏழைக்காக கொண்டு வரப்பட்டதுதான் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பள்ளி JNV பள்ளிகள், அதாவது ஜவஹர் நவோதயா வித்யாலயா. அது கொண்டு வந்துட்டா நாம பணம் வாங்கிட்டு கொடுக்கிற கல்விய மத்திய அரசாங்கம் இலவசமா கொடுத்துட்டா அப்ப நம்ம ஸ்கூல்லாம் மூட வேண்டியது வரும்ல. திமுக காரங்க நடத்துற ஸ்கூல் எல்லாம் மூட வேண்டி வந்தா வருமானம் ஒரு ஒரு திமுக காரங்களும் பாத்தீங்கன்னா கல்வி தந்தை, எ.வ. வேலு உட்பட பொன்முடி உட்பட எல்லாரும் கல்வி தந்தையர்கள். அத்தனை காலேஜ், அத்தனை ஸ்கூலு, எல்லாம் CBSE school, அவ்வளவு பணம், கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைக்கு பணம் கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஏன் ஏழை மக்கள் படிச்சுட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுலதான் அவங்க இந்தி திணிப்பை கொண்டு வருவாங்க. எங்கள் நாடு இருமொழி கொள்கை நாடு, இருமொழி கொள்கை நாடு தான் யார் இல்லைன்னு சொன்னா மக்கள் விருப்பப்பட்டாதானப்பா இந்தி படிக்க போறாங்க. இந்தி கட்டாய பாடம் இல்லல்ல. நவோதயா வித்யாலயா பள்ளியில இந்தி கட்டாய பாடமா? அப்புறம் எப்படி இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்றீங்க? 75 ஆண்டுகளா இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு 50 ஆண்டுகளா நீங்க எங்களை ஆண்டீங்க. இன்னமும் இந்த இந்தி திணிப்பு இந்தி திணிப்புனா யாரை ஏமாத்த பாக்குறீங்க? மாணவர்கள் விருப்பப்பட்டால் எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். 8வது வரை தமிழ் கட்டாய பாடம் சொல்றது நவோதயா வித்யாலயா ஸ்கூல்ல பின்பற்றக்கூடிய முறை, விதிமுறை என்னன்னா 8வது வரைக்கும் தமிழ் கட்டாய பாடம், 10வது வரைக்கும் தமிழை கற்றுக்கொண்டே ஆகணும், தமிழ்ன்றது முதன்மை பாடமா இருக்கும். 11வது 12வதுல விருப்ப தேர்வின் அடிப்படையில தமிழ் மொழியை தேர்ந்தெடுக்கலாம், ஆங்கில மொழியை தேர்ந்தெடுக்கலாம், பிரெஞ்சு மொழியை தேர்ந்தெடுக்கலாம், இந்தி மொழியை தேர்ந்தெடுக்கலாம், உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில். இதே சிஸ்டம் தானப்பா இப்ப இருக்கு. இப்ப கேந்திர வித்யாலயால இருக்கு, CBSE ஸ்கூல்ல இருக்கு. சரி, திமுக காரங்க நடத்துற CBSE ஸ்கூல்ல ஹிந்தி பாடமே இல்லையா? ஹிந்தி யாரும் படிக்கவே இல்லையா? அப்போலாம் மட்டும் இந்த இருமொழி கொள்கைகளுக்கு பிரச்சனை வராதா? நீங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி கட்டாய பாடமாகும், நீங்க காசு கொடுத்துட்டு நல்ல கல்வியை சொல்லி தரலாம். நாங்க எங்களை மாதிரி ஏழை குழந்தைகள் படிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா நீங்க உங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக, நீங்கள் அரசியல் பண்ணணும்ன்றதுக்காக, நீங்க பணம் சம்பாதிக்கணும் அந்த பள்ளியெல்லாம் வச்சுன்றதுக்காக எங்களுடைய பள்ளி குழந்தைகள், எங்களுடைய குழந்தைகளின் கனவை நாசமாக்குறீங்க. இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை ஆட்சியில அமர்த்தணுமா வேணாமான்னு மக்கள் முடிவு செய்யணும். தொடர்ச்சியா அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை குறித்து உங்களுடன் பேச இருக்கிறேன். இணைந்திடுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.